அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, பவானிக்கு போயிருந்தோம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. 2 நாள் கூட முழுசாக முடியல. என்ன விஷயமா போயிருந்தோம்னாக்கா, நம்ம சத்யா அம்மா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்மளுடைய சேனலில். இங்கே வந்து அவங்க இருந்தது, இங்கே சேவை செஞ்சது, என்னுடைய பிள்ளைங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க இங்கே பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்போ அந்த அம்மாவுக்கு வந்துட்டு பால் விசேஷம்னு சொல்லிட்டு, இப்போ நம்ம வந்து ஒரு பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணவே பூ படைஞ்சாவே மஞ்சள் நீராட்டு விழா செய்வாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சிட்டாக்கா அந்த பால் விசேஷம்னு ஒன்று செய்கிறாங்க. அது வந்து நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்குது, என் சேனலில் நான் பண்ணிக்கிறேன், நான் அப்லோட் பண்ணிக்கிறோம், நாங்கள் போட்டுக்கிறோம். அது எங்களுடைய விருப்பம். மற்றவங்களுக்காக நாங்கள் போடக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மற்றவங்க எங்களுக்கு சொல்கிற தகுதி எங்களுக்கு கிடையாது. அதனால எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் போனோம், அதில் கலந்துக்கணும். எனக்குன்னு இருக்கிற தாய் உள்ளத்தும் கூட நாங்கள் வீடியோ போட்டுக்கணும். நான் ரீல்ஸே போட்டுக்கிறேன். என்னுடைய விருப்பம் இருக்கிற வரைக்கும் எனக்கு பிடிச்சவங்களோட நான் வீடியோஸ் போட்டுக்கிறேன். அது என்னுடைய விருப்பன்றதை நான் சொல்லிட்டேன். அதில் இந்த ஃபோன் கையில் வச்சுக்கிறது இதுதான் காரணம். ஏன்னா சில பேர் வராத கமெண்ட்டை இந்த அம்மாவே சொல்கிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்லுங்க. இந்த ஷார்ட்ஸ் வீடியோ வரும்போது தான் எல்லாரும் அப்படி குத்திக்கிட்டு செத்துடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதில் ஒரு கமெண்ட்டு, இவங்க அட்டகாசம் பஸ் நிலையத்திலே தாங்க முடியல, இதுல பால் விசேஷமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திருநங்கை அம்மாக்களுடைய அட்டகாசம் வந்து பஸ் நிலையங்களில் தாங்க முடியல, இதுல வந்து இவங்களுக்கு பால் விசேஷமா. அப்ப உனக்கு என்ன விசேஷம் பண்ண, உனக்கு பால் ஊத்தணுமா உன் வாயில, நீ செத்து போறதுக்கு? உனக்குலாம் அப்படிதான் சொல்லணும். இன்னைக்கு யூடியூப்ல எவ்வளோ பிரபலமானவங்க, எவ்வளோ மில்லியன் கணக்குல வியூவர்ஸ் இருக்கிறவங்க கூட ஒருத்தவங்களுக்கு போய் அன்னதான சோறு ஒரு வாய் போடுறது கிடையாது. தான் வாழணும், தான் மட்டும் வாழணும், தான் மட்டும் சம்பாதிக்கணும். சில பேருக்கு தான் அந்த பதிவு. அப்படிலாம் வாழ்றவங்க மத்தியில இன்னைக்கு திருநங்கை அம்மாக்கள் மட்டும்தான் எல்லா இடம் போய் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க தான் சமைச்சு சமைச்சு எல்லா இடம் போயிட்டு இருக்கிறாங்க. தூத்துக்குடி ஆகட்டும், சென்னை ஆகட்டும், இன்னைக்கு திருநங்கை அம்மாக்கள் தான் உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாரும் நீங்க சொல்றீங்க இல்லையா, ஆம்பளைன்னு சொல்லிட்டு பேசுறீங்க இல்லையா, நீங்க யாரும் போய் செய்ய கிடையாது, நீங்க யாரும் போய் ஒரு வாய் வாங்கி கொடுத்தது கிடையாது. பஸ் நிலையத்துல அவங்க தொல்லை தாங்க முடியலையா? எப்படி உன் சொத்து எழுது வாங்க வந்தாங்களா? உன் சொத்து எழுது கொடுன்னு கேட்டாங்களா? இல்ல உன் பொண்டாட்டி கட்டின்கிற சீலை உருவி எனக்கு கட்டுறது கொடுன்னு கேட்டாங்களா? சரியா? எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்களை தாண்டி அவங்க வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க, யாருடைய கையை எதிர்பார்க்க முடியாம. சில பேருக்கு அவங்க சூழ்நிலைங்க சொல்லிக்க முடியல, வீட்டினுடைய சப்போர்ட் இருக்காது. வெளியில இதே உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி கொழுப்பு எடுத்துட்டு போயிட்டு உங்களை மாதிரி இருக்கிறவங்க அவங்கள கேவலமாக நினைக்கிறது, அவங்கள ஒரு அலட்சியமாக பார்க்கறது, அந்த மாதிரி இருந்தாக்கா ஏதோ அவங்க சூழ்நிலைக்கு அவங்க போகிறாங்க. சரியா? பிச்சை எடுத்து தான் அவங்க சாப்பிட்றாங்கன்னு இருக்கட்டும். உனக்கு பிடிச்ச அந்த பிச்சை போடு, உனக்கு பிடிக்கல நீ போடாத. நீலாம் வந்து என் ஃபோனில் எனக்கு கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நீ தகுதியானவனே கிடையாது. நீ ஒரு நல்ல தாய் வயிற்றுல வந்திருக்க மாட்டே. நீ ஏதோ ஒரு புறம்போக்கா இருப்ப. நீ புறம்போக்குன்றதால தான் நீ இந்த மாதிரி வீடியோஸ் அனுப்பியிருக்கிற. இருங்க செல்ல பிள்ளைங்கள, ஒரு நிமிஷம், வண்டி ஏதோ வெளியே நிற்குது. ஏன்னா அம்மா, அது வெளி வண்டி என்னன்னு போய் பாரு, என்ன விஷயம்னு பாரு. அவங்க வந்தா சத்தம் போட வர சொல்லு. நான் என்ன கேட்குறேன்னா, ஒன்றும் இல்லை செல்ல பிள்ளைங்களா, யாரோ கோயிலாண்ட வந்திருந்தாங்க. அதனால தான் நான் என்ன கேட்குறேன்னா, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ போடு, விருப்பம் இல்லை நீ போடாத. இப்போ நான் ஒரு வார்த்தை கேட்குறேன், நீ போடுற அந்த 10 ரூபாய் காசில் தான் இப்போ அவங்க வாழ்ந்துட போகிறாங்களா, இல்லை மாளிகை வீடு கட்டி உக்காந்துட போகிறாங்களா? எதுலையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. எங்கே எப்படியோ போகிறாங்க. நீங்கள் அந்த வார்த்தை அனுப்பியிருக்கீங்க. பஸ்ஸில் தான், பஸ்ஸு நிலையங்களில் தான் இவங்க தொல்லை தாங்க முடியல. இப்போ யூடியூப்லேயும் தாங்க முடியல, தாங்க முடியல, போய் தூக்கு போட்டுன்னு சாகு. என் சேனல் ஏன் பார்க்குற? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போடுவேன், ஏன் விருப்பம், எனக்கு அவங்க முக்கியம். நான் எனக்கு தேவைக்காக நான் போட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிறேன். எவ்வளோ ஒரு மனசாட்சி இல்லாமல் அனுப்புறீங்க. அது நான் அப்புறமா இப்படிலாம் பேசிட்டேன்னு வச்சுக்கோ, என்ன சொல்லுவீங்கன்னாக்கா, இவ ஆன்மீகத்தில் இருக்கிறவளா, இவ பஜாரின்னு. எத்தனை வீடியோவில் நான் சொல்லிட்டோம், எத்தனை வீடியோவில் சொல்லிட்டோம். உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா? இன்னைக்கு எவ்வளோ லட்சக்கணக்கில் எப்படி எப்படியோ வாழ்றவங்க கூட யாருமே ஒரு வாய் சாப்பாடு போட்டது இல்லை. இன்னைக்கு அந்த அம்மாங்க தான் எல்லாமே எடுத்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு ஒரு நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் வந்து வீட்டில் கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போட உனக்கே துப்பு இருக்காது, பெத்த தாய்க்கு சோறு போட உனக்கு யோகிதை இருக்காது. அவங்கள கொண்டு போய் அனாதாசிரமம், முதியோர் இல்லம், எங்கன்னா ஊனமுற்ற இடத்துல, மூளை வளர்ச்சி இல்லாத இடத்துல கொண்டு போய் நீங்கள் விட்டுட்டு இருக்குங்க. அந்த மாதிரி எத்தனையோ வீடியோஸ் என் சேனல் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள பல இடங்களை நான் போயிருக்கிறேன். சொத்துக்கு ஆசைப்பட்டு அப்பா அம்மா கொண்டு போய் இந்த மாதிரி விடுறதும், பொண்டாட்டி பேச்சு கேட்டுன்னு போய் இந்த மாதிரி விடுறதும், நீலாம் வந்து ஆம்பளைன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கு இல்லையா? அதனால அவங்க பாரு, வெட்ட வெளிச்சமா திறமையா போய் கை தட்டி தானே வாங்கி சாப்பிட்றாங்க. உன் சொத்துக்கு வரல, உன் பொண்டாட்டிக்கிட்ட வர கிடையாது இல்ல. அதனால பேசுன்றதுக்காக பேசக்கூடாது. எனக்கு அது ஒண்ணு மட்டும் இல்லை, இன்னொரு கமெண்ட் வந்திருக்குது. ஏன்னா அது நான் தேடி நான் பேசுறதுக்கு நான் விருப்பப்படலை. கண்டிப்பா இதை நான் பேசியிருக்கிறத பார்த்தே பார்க்குங்க. எனக்கு வெளியில இருக்கிறவங்கள யாரும் அனுப்ப மாட்டாங்க செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா எல்லாருமே ஆரம்பத்துலேருந்து நான் எப்படி உருவாக்கினேன், என்னுடைய கஷ்டங்கள் என்ன, என்னுடைய வலிகள் என்னன்னு ஆரம்பத்தில் என் வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருக்கிற லோக்கல் இருக்கிறவங்க தான் ஏதோ ஒரு புறம்போக்கு இந்த மாதிரி அனுப்பின்னு இருக்கிறது. தொல்லை தாங்க முடியலன்னா தூக்கு போட்டுன்னு போய் சாவு சொல்லி அனுப்பு. உனக்கு பால் ஊத்துறதுக்கு வரேன் நான் எங்கள் அம்மாங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசுறது. சரி, அவங்க வந்து என்ன உன்னை வந்து சட்டை பிடிச்சி வந்து தொல்லை பண்ணிட்டாங்களா? சரியா? கேட்டேன், உங்களுக்கு முடிஞ்சா கொடுங்க, முடியல ஒரு வாய் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது விட்டுடுங்க. தயவு செஞ்சு யாரு நீங்கள் பேசுகிற அருகதை உங்களுக்கு கிடையாது, அந்த தகுதி உங்களுக்கு கிடையாது. சரியா? உங்களுக்கு கேவலமாக பேசுகிற தகுதி இங்கே யாருக்குமே கிடையாது. யாருமே பேசுகிற தகுதி யாருக்குமே கிடையாது. உண்மையாகவே அதை பார்த்த உடனே எனக்கு கஷ்டன்றதோட கோவம் தான் அதிகம். கஷ்டம்லாம் நான் பட மாட்டேன், எனக்கு கோவம் தான் அதிகம். நீ எல்லாம் என்ன ஓகியமாக இருக்கிறன்னு வந்துட்டு நீ வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிற. அப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் பேசிட்டாக்கா ஐயோ இதெல்லாம் பேச வந்துடுச்சா அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுறது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், என்னம்மா இவ்வளோ நம்பிட்டு இருக்கீங்கனாக்கா என்ன என்ன நம்பிட்டு இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? எப்படி உன் அப்பா மட்டும் சொத்துல கோயில் கட்டியிருக்கிறனா, இல்லை உங்கள் அப்பா அம்மா சம்பாரிச்சதுல நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேனா, அப்படி இல்லைனாக்கா நீ என்ன எனக்கு சம்பாரிச்சு கொண்டு வந்து போட்டு நான் உட்காந்து கால் மேலே கால் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேனா? என்னைக்கு எங்களுடைய கஷ்டத்துல நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒருத்தரும் எங்களை பற்றி பேசுறதுக்கோ எனக்கு சொல்றதுக்கோ தகுதியை தராதரமாக எதுவுமே கிடையாது. சரியா? எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் செய்கிறோம். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிடிக்கல? என் வீடியோஸ் தள்ளி விடுங்க தான் சொல்கிறேன், தள்ளி விடுன்னு தான் சொல்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமா நான் தெளிவாக சொல்கிறேன், திருநங்கை அம்மாக்களை பற்றி பேசுறதுக்கு எந்த புறம்போக்குக்கும் அருகதை கிடையாது, தகுதி கிடையாது, தராதரம் கிடையாது. அதனால உங்க உங்க வேலைங்களை போய் பாருங்க. தொல்லை தாங்க முடியல எங்கள் சேனலே பார்க்காதீங்க. சரிங்களா? இன்னைக்கு வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு யார் கூடயும் கெடுக்கலாம்னு தெரியாது. எல்லாரும் நல்லா இருக்கும்னு மட்டும்தான் அவங்க நினைக்குவாங்க. யாரையும் ஏமாற்றி தின்னு அவங்களுக்கு தெரியாது. சரியா? கொடுக்குற 5 10க்கு வார்த்தைங்களை கொட்டாதீங்க. அதுவும் கொடுக்குறவங்க கூட யாரும் இந்த மாதிரி பேசுறதில்ல. கொடுக்காதே வேடிக்கை பார்த்து அவங்களை சுச்சமாக நினச்சி துரத்துறீங்க பார்த்தியா? சில பேர் சாக்குறீங்க. இந்த சாக்குறீங்க தான் வேலை வெட்டி இல்லாமல் இப்படி பேசுவீங்க. புரியுதா? உண்மையாக்குறவன், ஒரு தாய் வயிற்றுலேருந்து வரவன், ஒரு தாயை மதிக்கிறவன், ஒரு அக்கா தங்கச்சினோட பிறந்திருக்கிறவன், அவங்களும் ஒரு மனுஷனு தானே, அவங்களும் ஒரு கடவுளுக்கு சமமாக தானே இருக்கிறாங்க, அவங்களும் அப்படி நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உன்னதமான தாய் வயிற்றுல வரவன் இப்படிலாம் பேச மாட்டான். எங்கே இருக்கிறவங்க தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க, சும்மா இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்குவாங்க. அதை தான் இந்த பேர் செஞ்சுட்டு இருக்கீங்க. எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே இதுதான் எனக்கு இதெல்லாம் கேட்கணும்னு தோணுச்சு. இன்னும் கேட்கறது நிறைய இருக்குது. சரியா? இருந்தாலும் இந்த வீடியோ மூலிமா விளக்கம் கொடுக்குன்னு நினச்சும் கொடுத்துருக்குறேன். நான் என்னன்றேன், எந்த ஒரு வீடியோலும் வந்து என்கிட்ட வாங்க, என்கிட்ட அருள்வா கேளுங்க, என் சாமியை பாருங்க, எதுவுமே நான் சொல்ல கிடையாது, சொல்லவும் மாட்டேன், எனக்கு தேவையும் கிடையாது. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? என் மனசில் பட்ட விஷயம் பேசணும்னு நினச்சேன், அதுதான். அதுக்கப்புறம் பிள்ளைங்களா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்னொரு கமெண்ட்ஸ் அதிலே இன்னொரு வீடியோ ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். எது எனக்கு போய் சொல்லணும் அவசியம் இல்லை. பாரு, திருநங்கைங்களோட திருநங்கை போய் சேர்ந்துட்டேன். ஆமாம், இப்போ நான் திருநங்கை எங்கள் அம்மாவோட நான் திருநங்கையாக போய் சேர்ந்துட்டேன். சரி, அதனால் உனக்கு என்ன நோகுது? உனக்கு என்ன நோகுது? என் குடும்பம் எதனா வந்து சொல்லியிருக்குதா உனக்கு நோகிறதுக்கு? நான் கேட்குறேன், அவங்க என்ன பிறக்கும் போதே மண்ணில் வரும்போதே தான் திருநங்கையாக தான் மாற போகிறேன், தான் இப்படி தான் ஆக போகிறேன்னு நினச்சா பிறந்து வராங்க. எல்லாமே கால சூழ்நிலைங்க மாறி போகிறாங்க. கடவுள் என்ன விதி எழுதுதோ அதன் பிரகாரம் ஆகுறாங்க.
சில பேர் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அங்கீகாரங்கள் கரெக்டாக கொடுத்தாக்கா அவங்க ஏன் இப்படி இருக்க போறாங்க? அவங்க தான் குறுக்க வந்தா பாவம், எப்படி போனா பாவம், அப்படி வந்தா ஐயோ தூன்றீங்க, ஐயோ இவளான்றீங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா ஐயோ அப்படின்றீங்க, அப்புறம் எப்படி இருப்பாங்க? நீங்க கொடுக்க வேண்டிய மரியாதைங்களை கொடுத்தாவே அவங்க எப்படி நடந்துக்கணும் அவங்க அப்படி நடந்துக்குவாங்க. நானும் திருநங்கை அம்மா தான், இப்போ என்ன இருந்துட்டு போறேன், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரியா? நீங்க எப்படி நினைச்சாலும் நான் அப்படிதான், எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. பேசுறதுக்காக எப்படி வேணா பேசுன்றதுக்காக பேசாதீங்க. நீ ஒரு தாய் வயிற்றுன்னு தானே வந்திருக்கிற, சரிடா இந்த கமெண்ட் பண்ணிருக்கிறவனுக்கு நான் சாபமா கொடுக்கல, இந்த காட்டார் அம்மா அருள்வாக்காவே கொடுக்குற. சரியா? நாளைக்கு உனக்கு பிறக்க போற பிள்ளை திருநங்கை தாயா பிறக்கும், இது அம்மனுடைய அருள்வாக்காவே எடுத்துக்கோ. அப்ப நீ நினைக்கலாம்ல, ஒருவேளை அவன் கல்யாணம் ஆயிட்டு அவனுக்கு குழந்தை இருந்திருந்தாக்கா பிற்கதி சங்கதின்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அவனுக்குன்னு வம்ச வழின்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அப்ப அந்த வம்ச வழியில ஒண்ணு வரும், அன்னைக்கு அந்த வழி உனக்கு புரியும். சரியா? இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்றது, இஷ்டத்துக்கு பேசுறது, அப்படி என்னத்தை கண்டுபிடிச்சிட்டுன்னு இஷ்டத்துக்கு பேசுறீங்க. நான் என்ன ஒரு ரீல்ஸ் போட்டேன், 2-3 ரீல்ஸ் போட்டுக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது. ஏய், நான் கஷ்டப்படும் போது, என்னை எல்லாரும் அவதூறு பண்ணும் போது எனக்கு முதல் முறையா குரல் கொடுத்ததே ஒரு திருநங்கை தாய் தான். புரியுதா? எனக்கு அவங்க மேல பாசம் மரியாதை வர காரணமே இது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலும் எனக்கு திருநங்கை அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? எந்த ஆம்பளையும் வர கிடையாது. சரியா? மீச வச்சான் பாரு, எந்த ஆம்பளையும் எனக்கு வர கிடையாது. சரியா? புடவை கட்டின எந்த பொம்பளையும் எனக்கு சப்போர்ட் பண்ணி வர கிடையாது. இந்த இடத்துல சுயம்பா இருக்கிற அந்த தாய் முன்னாடின்னு சொல்றேன், எனக்கு யாருமே வர கிடையாது. எனக்கு குரல் கொடுத்தே சென்னை வாராகி அம்மா, உண்மையான உபாசகர் அனு அம்மா, அவங்க தான் எனக்கு குரல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் காவிய தர்ஷினி அம்மா பெங்களூர்ல இருக்கிறாங்க, அவங்க எனக்கு குரல் கொடுத்தாங்க. எனக்கு நீ யாருமே வர கிடையாது, அந்த அம்மாங்க தான் வந்தாங்க. சென்னையில நிறைய அம்மாங்க இருக்கிறாங்க, செல்வி அம்மான்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணி வர கிடையாது. சரியா? ஐயோ மீடியாவில் போட்டுருவாங்க, எங்களை அப்படி பண்ணிடுவாங்க, எனக்கு இப்படி பண்ணிடுவாங்க, எங்களுக்கு இதை செஞ்சிருவாங்க அதை செஞ்சிருவாங்கன்னு எல்லாருமே ஒதுங்கி போனவங்க தான். நீங்கெல்லாம் வந்து பேசுறதுக்கே அருகதை இல்லாதவங்க. அதனால எனக்கு பேசணும்னு தோணுச்சு, பேசணும், அவ்வளோதான். இது என்னுடைய உரிமை. அதனால பேசுறவங்க பேசணுன்றதுக்காக எல்லாமே பேச வேண்டாம். எனக்கு ஏன்னா ஒன்று ஒன்று அதை படிக்கும் போது இது என்ன அவ்வளோ ஒரு கேவலமாக அனுப்பியிருக்கீங்க, அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. உனக்கு பிடிக்கல, நான் அந்த எல்லா வீடியோல அதான் சொல்றேன், பிடிக்கல தள்ளி விட்டு போங்க. மதிக்கக்கூடிய விதத்துல மதிச்சாக்கா அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் ஒரு தாய் வயிற்றுல வந்தவங்க தானே, அவங்களும் எல்லா கஷ்டம் நஷ்டம் வலி உணர்ச்சி உணர்வுகள் எல்லாமே இருக்கு தானே. ஏன்னா உனக்கு எனக்கு மட்டும்தான் இருக்குது, அவங்களுக்குலாம் கிடையாதா? அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. யார் உண்மையா இருக்கிறீங்க? எல்லாம் முதுகுல குத்திட்டு தான் போறீங்க, அவங்களையும் கஷ்டப்படுத்தி தான் இருக்கீங்க. இதுல தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து கருத்துன்ற பேர்ல என் சேனலுக்கு வந்து பதிவு போடுறது.
ஐயோ, நீங்கள் எல்லாம் ஒரு ஆளே இல்லை. உங்களால் முடிஞ்சா என்கிட்ட நேரடியாக வந்து மோதுங்க, முடியலையா அப்படியே வேடிக்கை மட்டும் பாருங்க. என் மனசில் பட்டதை தான் நான் பேசியிருக்கிறேன். நான் கண்டிப்பாக தயவு செஞ்சு யாரையும் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் பதிவிட கிடையாது. எனக்கு வந்த கமெண்ட்ஸுக்கு பதில் கொடுத்துருக்குறேன், அவ்வளோதான். யாரையும் நான் கஷ்டப்படுத்தணும், யாரும் குறிப்பிட்ட இந்த வீடியோ நான் பேசவும் கிடையாது. எனக்கு கமெண்ட்ஸ் வந்திருக்குது, பொய்யா இருக்கிறவங்க அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள், அதில் வந்திருக்கிறத. அதுக்கப்புறம் இந்த வீடியோ மூலிமா ரெண்டு முக்கியமான விஷயம். வருகிற ஜனவரி 7ஆம் தேதி சென்னையில் வந்து அவார்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க செல்ல பிள்ளைங்களா. எனக்கு கண்டிப்பாக நான் சந்திரமோகன் ஐயாவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கு நான் இவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி வந்தப்போ எவ்வளோ ஒரு பொண்ணு எதெல்லாம் சந்திக்கக்கூடாது, எவ்வளோ அசிங்கம் அவமானமோ எல்லாமே என்னை பண்ணிட்டாங்க. ஆனால் நான் தோண்டு உக்காரும் போதெல்லாம் எனக்கு தட்டி விடுற மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கும். அது நடக்கும் போதெல்லாம் என் சாமி என் கூட இருக்குது அப்படின்னு நான் நினைக்குவேன். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கு நடந்திருக்கிறது. 7ஆம் தேதி சென்னை, எந்த இடம்னு நான் இன்னும் உறுதியாக நான் சொல்லலை, நான் சொல்கிறேன், இன்னொரு வீடியோ நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதே 7ஆம் தேதி ஜனவரி 7ஆம் தேதி சென்னை, அதே போல் ஜனவரி 11ஆம் தேதி மலேசியாவில் அவார்டு எனக்கு. மலேசியாவுக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இதெல்லாம் ஒரு குடுப்பினை தான் நான் நினைக்கிறேன். அந்த இடம் வரைக்கும் என் வீடியோஸ் பார்த்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துல எனக்கு அவார்டு கொடுக்க எனக்கு எவ்வளோ ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு போது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. என் வீடியோஸ் யாராவது மலேசியாவில் இருக்கக்கூடியவங்க பார்க்குறவங்க இருந்தாக்கா கண்டிப்பாக நான் எந்த இடம் வரேன்றதை நான் தெரியப்படுத்துவேன். சரியாக 11ஆம் தேதி அங்கே அவார்டு இருக்குது மலேசியாவில். அந்த இடம் நான் கண்டிப்பாக வருவேன். அது யார் மூலியமாக வாங்குறேன் என்னன்றது கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நான் தெரியப்படுத்துவேன். ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாச்சு. என் சந்தோஷத்துக்கு என் விருப்பத்துக்காக நான் அந்த இடம் போகிறேன். நான் வந்து என் தாய்ங்களோட நான் சந்தோஷமா இருக்கிறேன். அதில் தலையிடுறதுக்கும் அதை கேட்குற தகுதி தராதரம் யாருக்குமே கிடையாது. என்னுடைய விருப்பம் சரியா. என்ன ஒன்று கேட்கணும்னா என் புருஷன் கேட்கணும், என் பிள்ளைங்க கேட்கணும், என் குடும்பம் தான் எனக்கு கேட்கணும். கண்ட புறம்போக்குல எனக்கு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா? எனக்கு அது பார்த்த உடனே ஒரு கஷ்டம். அது ஒன்று மட்டும் 2-3 அந்த ஷார்ட்ஸில் என் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ லிங்க்கு நான் அதில் போடுறேன் பாருங்க. நான் வந்து உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்குறேன்னா என் பாடுக்கு என் கோயிலில் நடக்கக்கூடியது, நான் வெளியில் போகக்கூடியதான் நான் வீடியோவை போட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு என்கிட்ட பணம் இருந்தால் எங்கேயோ போய் அன்னதானம் செய்கிறேன். என்கிட்ட எதுவுமே இல்லை, என்னை காப்பாற்றிக்க எனக்கு தெரியல. ஏன்னா என் வழியில் நான் போயிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்னத்துக்கு பிடிக்கல என்னை பார்க்காதீங்க. நான் அதுதான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய நான் ஏற்கனவே அந்த கமெண்ட்ஸுக்கு ஒரு வீடியோவே கொடுத்துட்டேன். ஆனால் இனிமேலாம் கொடுக்க மாட்டேன். அந்த அம்மாக்கு பாதத்தில் நான் ஒப்படைச்சிடுறேன், சரிங்களா? இப்போவும் சொல்கிறேன், திருநங்கை அம்மாக்களை பற்றி பேசுறதுக்கு எந்த புறம்போக்குக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த தராதரம் கிடையாது. உங்க உங்கள் வேலைங்களை மட்டும் பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு நான் வீடியோஸ் போடுறேன், நான் ரீல்ஸ் போடுறேன், அவங்க கூட நான் போகிறேன். ஏன் விருப்பம், எனக்கு பிடிச்சது, என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய கருத்து, என் விஷயத்தில் ஆகட்டும், எனக்கு வந்து அநாகரிகமாக நீங்கள் வந்து பண்ணுறது இது எல்லாம் எனக்கு தேவையில்லாதது. நேரடியாக வந்து மோதினீங்களா அது வேற மாதிரி இருக்கும். நானே சொல்கிறேன் பயப்படாமல்.
முதுகு பின்னாடி தானே இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டு, அதுக்கு என் புடவை கட்டிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா உங்களால் நேராக கேட்க துப்பு இருக்காது இல்லையா? அதனால கமெண்ட் தானே பண்ண முடியும். தைரியம் தான் நேராக இதே காட்டாகரத்தில் இதே இடத்துல தான் நான் இருக்கிறேன். குத்து கல்லாட்டம் இங்கே வந்து என்னை கேளுங்க, நான் பதில் கொடுக்குறேன். கமெண்ட் பண்ணுறவங்க வேடிக்கை மட்டும் பாருங்க, முடியல தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. இது பதிலடி கொடுக்கும், நான் வந்து கொடுத்துட்டேன். இதுதான் செல்ல புள்ளிங்களா. எனக்கு இப்போ நான் சொல்கிறேன் பாரு, எனக்கு யாருக்கு பயப்படணுன்ற அவசியங்கள் எனக்கு கிடையாது. என்னுடைய வழியில் நான் உருவாக்கின கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் ஏதோ பண்ணிட்டு நான் பாட்டு போயிட்டே இருக்கிறேன். யார் இதுக்குன்னா நான் வரேனா, எனக்கு பண்ணுறவங்கள நான் கேட்குறேன். இதில் யாரையும் நான் குறிப்பிட்டு பேசணும் நான் பேசலை, யாரும் நான் இது பண்ணணுன்றதுக்காக நான் பேசவும் கிடையாது. எனக்கு வந்ததுக்கு நான் பதில் கொடுத்துருக்குறேன். ஏன்னா சும்மானா இந்த அம்மா சொல்லுதுன்னுவாங்க. அதனால தான் ஃபோனு கைமா தூக்கிட்டு வந்து இந்த ஃபோனை ஆன் பண்ணி எந்த வீடியோன்றதும் நாங்கள் காமிச்சிருக்கிறோம். அப்படியே எந்த வீடியோன்றதும் அப்படியே காமிச்சிருக்கிறேன். அப்புறம் இதுவும் பொய்ன்னு சொல்லுவீங்க. அதனால தான் இந்த வீடியோக்கு தான் அனுப்பியிருக்கிறாங்க. அது நான் சொல்கிறேன், இப்போ நாளைக்கு உன் தாய்க்கு இந்த நிலமை வரும். நான் சாபம் கொடுக்கல, யாருமே தவறாக பேசாதீங்க. அவங்கவுங்க சூழ்நிலை அது, அவங்கவுங்களுடைய கஷ்டம் வழி, அதை அவங்கவுங்களுடைய கஷ்ட வழியில் இப்படி கேவலமானதை பண்ணாதீங்க. என்னை திட்டுறீங்களா திட்டு, அவங்களை திட்டக்கூடிய உரிமை உங்களுக்கு யாருக்குமே கிடையாது. அப்படி ஒரு வார்த்தை சொல்கிற தகுதி உங்களுக்கு கிடையாது. அதனால போய் உன் ஃபஸ்ட்டு உன் பொண்டாட்டி உன் அம்மாவுக்கு நீ போய் சோறு போட்டு நீ பாரு, சரியா? அதனால யாரை பற்றி பேச வேண்டிய அவசியங்கள் எனக்கும் கிடையாது. இதான் செல்ல பிள்ளைங்களா என் மனசில் இருக்குது, நான் பேசணும் வந்தேன். இதை பார்த்து அடுத்த நிமிஷமே வீடியோவே பேசணும் நான் நினச்சி தான் நான் பேச வந்தேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. சென்னைக்கு எப்போ, அதாவது எந்த இடம் வரேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய பிள்ளைங்க தான் அருண் பிரசாத், சேதுபதி, அம்மா எப்போ வரீங்க, எவ்வளோ டைமுக்குன்னு கேட்டிருக்கீங்க. அதனால் நான் வரும்போது வீடியோ போடுறேன். அதே போல் மலேசியா என்னைக்கு அப்படின்றத நான் வரும்போது அதுவும் வீடியோ போடுறேன். அந்த 2 அவார்டு எனக்கு கிடைக்கிற காரணம், முக்கிய காரணமே நீங்கள் மட்டும்தான். எப்பவுமே நீங்கள் மட்டும்தான். என்னுடைய சொத்து, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே எனக்கு நான் சுற்றி வணங்குற பாரு என் தாய் கூட எனக்கு நான் ரெண்டாவது தான் சொல்ல முடியும். ஒரு கஷ்டம்னு வந்தப்ப நான் வீடியோ மூலிமா உங்ககிட்ட தான் நான் பேசியிருக்கிறேன். நான் எவ்வளோ பிரச்சனை வந்தப்ப நான் ஓடி வந்து ஓடி வந்து வீடியோவை தான் உங்ககிட்ட நான் பேசியிருக்கிறேன். அதனால இந்த விஷயம் உங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு மத்தியானம் தான் எனக்கு இந்த விஷயம் தெரியப்படுத்தினாங்க மலேசியாவில் அவார்டுக்கு வந்து. அது உங்களுக்கு நான் சொல்லணுன்றது நான் நினச்சேன், சொல்லிட்டேன் செல்ல பிள்ளைங்களா. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுடைய பேர் ஆதரவுனால்தான் இன்னைக்கு நான் என்னுடைய பிரச்சனைகளை நான் சரி பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறேன். மற்றபடியெல்லாம் முதுகுல குத்துறவங்க சில பேர் எல்லாம், அந்த முதுகுல குத்துறவங்கள நான் யாரையும் நம்ப மாட்டேன். அந்த மாதிரி தான் செல்ல பிள்ளைங்களா. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.